பௌர்ணமி கிரிவலம் என்றாலே திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரின் அக்னிஸ்தலம்தான் மிகவும் சக்தி வாய்ந்தது. பதினான்கு கிலோமீட்டர் மலையை சுற்றி வரும் கிரிவல பாதையாகும். இதில் ஒவ்வொரு தமிழ் மாத பௌர்ணமிக்கும் ஒரு சிறப்புண்டு. அதேபோல் ஆனி மாத பௌர்ணமி வருகின்ற ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு முப்பத்தி ஆறு மணி முதல் தொடங்கி மறுநாள் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று பதினொன்று மணி வரை பௌர்ணமி திதியாகும். ஆனி மாத பௌர்ணமி காரிய வெற்றிக்கான காலமாகும். ஏனென்றால் இந்திரன் ஆனி மாதத்தில்தான் சிவனை வழிபட்டு மேன்மை அடைந்த மாதமாகும். எனவே ஆனி மாதம் பௌர்ணமியின் கிரிவலம் நினைத்ததை அடையும் பௌர்ணமி. குறிப்பாக விரும்பியபடி கணவன் அல்லது மனைவி அமைவாள் என்பது பொது விதி. எனவே தன் விருப்பம் நிறைவேற ஆனி மாதம் பௌர்ணமி கிரிவலம் உகந்ததாகும். எனவே ஆனி மாத கிரிவலம் வந்து இலுப்பை எண்ணெயில் இரட்டை திரி போட்டு இரண்டு அகல் விளக்குகள் ஏற்ற வேண்டும். இதனால் விரும்பியபடி திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.